Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi இன் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம். குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி, அத்தியாயம் நான்கு. தியாஷ் இல்லம், யாஷ் பல்லவி படுக்கையறை. செத்துப்போ, செத்துப்போடி, செத்துப்போ. பவானியின் குரலில் அறையின் சுவர்களெல்லாம் ஆட்டங்கண்டு போயின. பல்லவியோ அகல விரித்த விழிகள் மூடாது காளியாத்தாவாக மாறி நிற்கும் அவளின் தாயையே வெறித்து பார்த்தாள். என்னடி? ஆ என்ன? நானும் பார்க்கறேன், விட்டா உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்போ என்ன நடந்து போச்சுன்னு நீ இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மாவின் அலட்சியமான பதிலில் பாவையின் சிறு இதயம் சில்லாய் சிதறி சிந்தியது கண்ணீராய். நம்ப முடியவில்லை பல்லவியால் இன்னுமே. பாராட்டி சீராட்டி வளர்த்த அதே அன்னையா மகளவளை சாவச் சொல்வதென்று. காய்ந்த உதடுகளில் கண்ணீர் பிரவாகம் கொள்ள மொத்தமும் உடைந்தவளாய் வேள்வி எழுப்பினாள் பெதும்பை அவள். என்னம்மா பேசுற? என்ன நடந்துச்சுன்னு கேக்குற? பொங்கி வழிந்த கண்ணீரோடு மஞ்சத்தில் பிட்டம் அமர்த்தியிருந்தவள் பவானியின் முகத்திலிருந்து பார்வைகளை விலக்கிடவே இல்லை. காத்திருந்தாள் காரிகை அவள் பெற்றவளின் நியாயமான பதிலுக்கு. ஆனால் பெற்றவளோ ஆவேசம் குறையாது சொன்னார். பவித்ரா ஓடி போயிட்டா. அவளுக்கு பார்த்த பையனை உனக்கு கட்டி வச்சாச்சு, அவ்வளோதானே? இப்போ இதுல என்னடி பிரச்சனை உனக்கு? நல்ல குடும்பம், தங்கமான மாப்பிள்ளை, இன்னும் என்னடி வேணும் உனக்கு? அம்மாவின் அதட்டலில் கூட அதிர்ந்திடாத ஆயிலையில் உடல் கை கழுவி விட்ட ஆட்டுக்குட்டியைப் போல் திக்கற்று மனம் தவிக்க நடுங்கியது. குடும்பம் நடத்தணுமா, பிள்ளை குட்டிய பெத்தோமான்னு இல்லாம என்னவோ ஊருலகத்துல யாருக்குமே நடக்காத ஒண்ணு உனக்கு நடந்துட்ட மாதிரி காய்ச்சி மூச்சுன்னு கத்துற. பவானி சமூகத்தின் வழக்கத்தை சொல்லிட சுளீர் என்று கோபத்துடன் கூடிய எரிச்சல் கொண்ட பதுமையோ கையாலாகாத தனத்தின் ஆதங்கத்தில் பேசினாள். எப்படிம்மா உன்னால இப்படி பேச முடியுது? என் ஆசை லட்சியம் எல்லாமே இந்த ஒத்த தாலியால பாலா போச்சேம்மா. இறுகி பற்றினால் கதறலை ஓரம் வைத்த நுண்ணடையாளவள். கலங்காமல் இல்லை சுமந்தவளின் மிழிகள் மகளின் மனவேதனை கண்டு. இருந்தும் வாய் பொத்தி மன வாழ்க்கைக்கு மகளை தயார் செய்தார். மகளின் மனம் விரும்பும் படிப்பை தகர்த்தி. படிக்கிற வாய்ப்புமா, லண்டன்லயே பெஸ்ட் யூனிவர்சிட்டிமா, அதுல ஃப்ரீ படிப்புமா. இத்தனை நாட்களாய் சேர்த்து வைத்த மொத்த ரணத்தையும் வெளிக்கொணர்ந்தால் வஞ்சிக்கப்பட்ட வாஞ்சினி அவள். அந்த படிப்புக்காக எவ்வளோ மெனக்கிட்டிருப்பேன், எப்படிம்மா அதெல்லாத்தையும் ஒரே நொடியில மறந்துட்டு இந்த வாழ்க்கையை ஏத்துக்க முடியும்? உண்மைதான், மகளின் விடாமுயற்சி வீணாய் போவதற்கு பெற்றவளே காரண கர்த்தாவாகிட சூழ்நிலை விதி செய்து விட்டதே. என்ன செய்ய, காலத்தின் கோலம். இதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். என்னால இந்த வாழ்க்கைய வாழ முடியாது. நான் படிக்கத்தான் போறேன். வாரி அணைத்து கொள்ளத்தான் தோன்றியது பவானிக்கு. ஆனால் அது பல்லவி வெளிநாடு சென்றிட தூண்டுதலாகி விடுமே என்று எண்ணிய மம்மியோ அதிகார தொனியில் சொன்னார்.
படிக்கணும் தானே, படி, எவ்வளோ வேணாலும் படி, எங்க வேணாலும் போய் படி, எப்படி வேணாலும் படி, ஆனா உன் புருஷனை கேட்டுட்டு படி, மாப்பிள்ளை சரி சொன்னா படி. வைராகியம் கொண்டவள் தாண்டவமாடினாள். என அவன் சொல்லி நான் படிக்கணுமா? ஏன் இத்தனை நாள் அவன்தான் சொன்னானா நான் என்ன படிக்கணும் படிக்க கூடாதுன்னு? அவன் யார் என் படிப்பு விஷயத்துல தலையிட? என்ன தெரியும் அவனுக்கு என் படிப்பை பத்தி? என் அறிவுக்கு கால் தூசி வருவானா? அவன் பெர்மிஷன் கொடுத்து நான் படிக்கணுமா? நடக்கவே நடக்காது. கர்ஜனையாக பல்லவி பல்லாங்கில் ஏறிடாத குறையாய் நெஞ்சை நிமிர்த்தி நிற்க பெற்றவளோ ருத்ர தாண்டவமாடினார். நீ ஆயிரம் பேசு பல்லவி, ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. படிப்பையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு பொறுப்பா புருஷனுக்கு பொண்டாட்டியாவும் மாமனார் மாமியாருக்கு நல்ல மருமகளாகவும் இரு. அலறினால் புதுத்தாலியின் ஈரங்கூட காய்ந்திடாத காந்தாரி செவிகளை காற்று புகா வண்ணம் உள்ளங்கைகளால் இறுக்கி பற்றி, முடியாது முடியாது முடியாது. நீ எப்படி கத்துனாலும் சரி, ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை ஒண்ணு பெத்து அதை வளர்க்குற வழியை பாரு. அதுதான் ஒரு பொண்ணுக்கு லட்சணம், புரிஞ்சுதா? அழுகையில் நர்த்தனமாடிய நயனங்களை துடைத்து கொண்டவள், முடியாதுமா, முடியவே முடியாது, நான் லண்டன் போகத்தான் போறேன் என்றவளோ அறையை விட்டு வெளியேறிட பார்க்க சொன்ன பேச்சை கேளாது ஆடிடும் பல்லவியின் மீது கடுங்கோபம் கொண்டார் பவானி. ஏய் நில்லுடி, சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்ற வாக்கியம் முடிவுறும் முன்னரே பலார் என்ற சத்தம் காதை கிழித்தது. மா என்ற அலறல் கொண்ட அலரோ மெத்தையில் சரிந்தால் வாங்கியாரை செவியை செவிடாக்கி தலையை சுத்தலில் விட, இங்க பாருடி, முடிவா சொல்லிட்டேன், நல்லா கேட்டுக்கோ, இதுதான் இனி உன் வீடு, தியாஸ் தான் உனக்கு எல்லாமே, அவரோட அப்பா அம்மா தான் இனி உனக்கும் அப்பா அம்மா. அம்மா பவானியின் ஒவ்வொரு வார்த்தையும் கணீர் என்றிருக்க அதன் வீரியமோ சுட சுட சீமாட்டியின் நெஞ்சுக்குள் இறங்கியது. இந்த லண்டன் போறேன் கிண்டன் போறேங்கிற கதையெல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு குடும்ப பொண்ணா நடந்துகிட்டு நல்ல பேர் எடுக்க பாரு. ஏற்கனவே ஒருத்தி எங்களுக்கு சபையில ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டா, இனி நீயும் எங்களை தலகுனிய வச்சிடாத, கெஞ்சி கேட்டுக்கிறேன் சொன்னவர் அறையை விட்டு வெளியேறினார் புயலாய். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.